ಶಿವಲಿಂಗು ನೀ ಹಿಂಗೆ ಮಾಡ್ಕೊಂಡು ಕುಂತ್ರೆ ಹೆಂಗಪ್ಪ ಅಲ್ಲ ನೀನು ಹೆಣ್ಣು ನೋಡಕ್ಕೆ ಹೋದಿ ಮನ್ನಿನ ಹೆಣ್ಣು ನೋಡಕ್ಕೆ ಹೋದಿ ಎಲ್ಲಿ ಹೋದ್ರೂ ಹುಡುಗಿನ ಮನಸಿಗೆ ಬರೋದು ನಿನಗೆ ಅಂತಂದ್ರೆ ಹೆಂಗೆ ಮಾಡ್ಬೇಕಿನ್ನ ನೀನ ಹೇಳು ಅಲ್ಲ ಬರ್ತಾ ಬರ್ತಾ ವಯಸ್ಸು ಹೆಜ್ಜೆ ಅಕ್ಕವ ಏನು ಕಮ್ಮಿ ಅಕ್ಕವ ನೀನ ಹೇಳು ಅಯ್ಯವಾ ನನಗೆ ಈ ವರ್ಷ ಮದುವಿನೇ ಬೇಡ ಮುಂದಿನ ವರ್ಷ ಮಾಡ್ಕೋತಾನೆ ನಾನು ಹಂಗಂದ್ರೆ ಹೆಂಗೆ ಮಗನ ಎಪ್ಪ ನಿಂದೊಬ್ಬನ ಮದುವೆ ಮಾಡಿ ಮೊಮ್ಮಕ್ಕಳನ್ನ ಆಡಿಸಿ ಸಾಯ್ಬೇಕನ್ನೋದು ನಮ್ಮದು ಆಸೆ ಐತಿ ನೀ ನೋಡಿದ್ರೆ ಹಿಂಗೆ ಮಾಡಾಕತ್ತು ಬಿಟ್ಟಿರಿ ಹಾಗೆ ಹೋಗ್ಲಿ ಮನೊಂದು ಹುಡುಗಿ ನೋಡಿ ಬಂದಿಲ್ಲ ಮಿಸ್ರಿ ಕೊಟ್ಟೆಗೆ ಆ ಹುಡುಗಿ ಏನಾಯ್ತು ಏನು ಹೇಳೇ ಇಲ್ಲಲ್ಲ ಮನೆಗೆ ಬಂದಿನಿ

மத்த நீ கேந்தவா எவ்ரி அய்யோ நன் மகளி குந்திர சுதா அறாமதில்ல ஹம் ப்ரே அறாமதானி ஏன் நீங்க கொல்புத்திரா குத்து விட்டாங்க சும்மனா எல்லாம் அடையட் ஓகில் ந இவா உண்டேன் கேத்தித்துவோ அடையாட்னா ஏக்கில் இவத்து குத்தான சும்மன அய்யோ நன்கு அது ஏன் பார்த்தா தௌட் தோட் மதீன் மாதிரி நம்ம அண்ணன் நமக்கு ஆசை ஐத்தி நம்ம அண்ணே மதிகே ஒப்போ அல்ல சத்தியேன சூப்பர் ஆகி ஹுடுகி நோட்கொண்டு நோடு அப்போ அந்த ನೀವು ನೋಡಿದ್ರೆ ನನ್ನ ತೆಲಿ ನೀವು ಯಾಕೆ ಬತ್ತಿ ನನಗೆ ಆರಾಮಿಲ್ಲ ಅಂದ ದವಾಖಾನೆಗೆ ತೋರಿಸ್ಕೊಂಡಂಗಾರ ಅಂತ ಹೇಳಿ ಬೇಕು ಅಂತ ಹೋದ್ರೆ ಅವರು ನಮ್ಮ ಮುಂದಂತ ಏನು ಹೇಳಾವಲ್ಲ ನಿನ್ನ ಮುಂದೆ ಹೇಳ್ತಾನೆ ಏನು ಮಾಡ್ತಾನೆ ನೋಡಿ ಕೇಳೋಟ್ ನಾನು ಉಪ್ಪಿಟ್ಟು ಹಾಕೊಂಡು ಬರ್ತೀನಿ ತಡಿ ಅಲ್ಲ ಏನ ಯಾಕೆ ಹಂಗೆ ಯಾಕೆ ಮಾಡಾಕತ್ತಿದ್ದಿ ಮತ್ತೆ ಎಲ್ಲರೂ ಲವ್ ಗಿವ್ ಮಾಡಿಗಿಡಿನಿ ಯಾದ್ರ ಹುಡುಗಿನ ಹಂಗಿದ್ರೆ ಹೇಳಿ ಬಿಡು ಹೆಂಗಾದ್ರೂ ಮಾಡ ಅವನು ಒಪ್ಪಿಸ್ ಬಿಡ್ತಾನೆ ನಾನು ಹಾ ಏ ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಹಂಗೇನಿಲ್ಲ ನನ್ಗೆ ಯಾಕೆ ಹೆಣ್ಣು ಯಾವ ಮನ್ಸಿಗೆ ಬರುವಲ್ದು ಬಿಡ ಸುಧಾ ಹಿಂಗಾಗಿ ಸುಮ್ಮನಾಗಿ ನಾನು மட்டி மா நினோங்கோடு கேள் மோடு நோட் பா மத்தேடவ நன்கீங்க அந்த சும் அஸ்ட் மத்த நோட் மத்த நேனங்க மனசி இல்லை தோண்டேன்மா அஸ்ட் ஆர்ஸ் படப்பா ஹுடிக்காரு நான் அந்த கேள்வில நான் இதெல்லாம் கண்ட இன்னும் முன்னாள் நோட்கு வந்தீ அவு யாவும் மனசுக்கு பண்ணிவிடா சூதா தூ நஷ்டமா நமகே ஹோது முஞ்செல்லாம் கேழோது மந்தி ஹேர்த்தி அவர் வந்து வந்தா அது ஹிடிச்சலி இல்லை ஹுடிச்சி வைத்தி அந்த நீங்க மத்தி மனிதர் ஹக்கானே மத்தி மனசு வந்திருங்க மீன் ரயா தூர்சூர தோர்ஸ் நான் வீடு இன் தலை யாரிங்க ಯಾವ ನನ್ನ ತಲೆ ತಿನ್ನಕ್ಕೆ ಹೋಗ್ಬೇಡ್ರಿ ನೀವು ಅಲ್ಲ ಹುಡುಗಿ ಮನ್ಸಿಗೆ ಬಂದ್ರೆ ಮಾಡ್ಕೋಬೇಕು ಮನ್ಸಿಗೆ ಬರ್ಲಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಹೆಂಗ್ ಮಾಡ್ಕೊಲ್ಲ ನಾನು ನೀ ಮಾಡ್ಕೊಳ್ಳ ಬಲ ಏನ್ರಿ ಯಾಕೆ ಮಾಡ್ಕೊ ಅಯ್ಯ ಸುದಾ ಸುಮ್ಮನೆ ಹಿಡ್ಕೊಂಡಿಂತಿಲ್ಲ ಕೈಯಾಗ ಏನ್ರ ಹಾಕ್ಲಿ ಅದಕ್ಕೆ ನಟ್ಟು ತಿನ್ನ ಯಾವ ತಿಂತ ತಡಿ ಎಬೇ ಸುಡಾತತಿ ಅಲ್ಲ ದಿನ ಕಾಲೇಜ್ ಹತ್ರ ಬರ್ತಿದ್ರು ಯಾಕೋ ಒಂಥರ ಅನ್ಸಕತ್ತಲ್ಲ ಇವತ್ತು ಅವ್ರಿಗೆ ಇಲ್ಲದಕ್ಕ ನಾನು ಮೊನ್ನೆ ಆ ಥರ ಮಾತಾಡಬಾರ್ದಾಗಿತ್ತು ಅವ್ರಿಗೆ ಮಾತಾಡಿಬಿಟ್ಟೆ ಅಲ್ಲ ಈ ಥರ ಇಲ್ಲ ನನಗೆ ಯಾಕೆ ಅನ್ಸಕತ್ತತಿ ஏனோ ஒன்று அல்ல அவர் பற்றி நன்காக்கு ஃபீலிங்ஸ் ஆகி அஷ்டக்கூ நான் மதவீன அந்த நீ அவரு அதே ரீதி மனையாக அவர்தப்பை அவர ஹுடிக்குறாரா அந்த நான் அன்னது நம்ம நான் பைத்தாரா ஆகும் நான் ஹீங்கன்பாரித்து சாரா அய்யா தங்கி காலேஜி நான் மக்கள் விட்டலவா இல்லை சார குடிவா ಏವ್ವ ನಾ ಏನು ಒಲ್ದೆ ಯಾಕ ತಲಿ ಭಾಳ ನೂ ಆತದ್ ನಂದು ಕಲಿಯಾಕತ್ತ ಏಯ್ಯ ಯಾಕ ಮಗಳ ದವಾಖಾನಿಗರೆ ಹೋಗಿ ಬರ್ಡನ ಬಾ ಹೋಗುಣ ಅಂದ್ರೆ ಅಯ್ಯೋ ಏನು ಬೇಡದೆ ಸೊಲ್ಪ ಮಕ್ಕೋಣ ಸ್ವಲ್ಪ ಹೊತ್ತು ಬಿಡ ನನ್ನ ಆಮೇಲೆ ಎದ್ದ ಬರ್ತೆನೆ ಮನಸರು ಹೆಂಗೆ ಬಂತ ಗೆಳುತಿ ಬಿಟ್ಟು ಹೋಗಲಾಕ ನಿಂತಿ ನಿನಗ ಇಲ್ಲ ನನ್ನ ಚಿಂತಿ ನನಗ ಐತಿ ನಿನ್ನ ಭ್ರಾಂತಿ ಮೊದಲ ಯಾಕ ಕುಂತಿ ಅಲ್ಲ ಯಾರ ಹಾಡ್ದಂಗಾತಲ್ಲ ಅಯ್ಯೋ ನನ್ನ ಭ್ರಮೆ ಐತು ಕಣ್ಣು ಮುಚ್ಚಿದ್ರು ಸಾಕು ಅವರ ನೆನಪಿಗೆ ಬರೋತಾರೆ ಕಣ್ಣು ತೆಗೆದ್ರೂ ಸಾಕು ಅವರು ನೆನ್ಪಿಗೆ ಬರೋತಾರೆ ಎಪ್ಪಾದೇವ್ರಿ ಯಾಕೆ ಹಿಂಗಾಗತ್ತದ ನನಗೆ ಅಲ್ಲ ಅವ್ರ ಫೋನರ ಹಚ್ತಿದ್ದೆ ಅವ್ರಿಗೆ ಫೋನ್ ನಂಬರು ಇಲ್ಲ ನನ್ನ ಕಡೆ ಹೌದು ಯಾಕೆ ಅವ್ರಿಗೆ ಫೋನ್ ಹಚ್ಬೇಕು நங்க மதவீன இஷ்ட இல்லரி அந்தினி மத்தி ஃபோன் ஹச்சோது மாதாடோது இது எல்லாம் எதற்கு நன்கா நான் ஃபோன் ஹச்சல இல்லை காணோல் அய்ய அதாய் இல்லைவிட்டு நான் ஓத அய்யாடத்தி யார் ஹுட்கடாக்கி அய்யா சந்தோன பார்க்க பாணித்தி கத்த நான் கித்தவாய் ரீடா ஓகேக்கு ஓகே நோடி ி பான்கு கை தோம்பல ஜனமக்குந்தே நானும் அசாஹிப்டுல நான் இர்மீ புட்டி இட்டிக்கிட்டு ஜோள இட்டுக்கு மாதாட்சி அந்த நிமிட அந்தனே சங்கோக்கே மி கை மேல நான் பானித்தி கத்தி பிர அன்னா சரவாட்டு மாதிரி பானித்திக்கு கத்திந்னி ஜடக்கூஜையெல்லாம் முஞ்சேனே ஆகி ஏ சாரா வந்து அக்கி கலேஷ் வந்து ஏக்கம் மக்கித்தி நான் புட்டி இட்னி ஜோளமி கலித்தி இட்டு மாதாட்க்கு நம்ம அல்ல ஏங்க சம்பந்த அல்ல நம் நவீனி கர்க்கா ஆமா ஆமையாக நம் நவீன் நம்ம இல்லை ஒட்டு நமக்கு நம் நவீன் க்ளோஸ் அதிகாள் அந்த நமக்கு அதுல கரிலங்குள அந்தவன் ஆவா ஆன உடிகி தப்பதா ஹுடுகி எல்லா நனங்க இஷ்ட இல்ல அந்த அந்த நம் நவீன அந்த விடுற அந்த ஏன்னா வந்து அதுக்கா கம்போந்து நான் மாதிரி நம்ம இட்டு ஏன்த்தி அந்தி நானா மாத்தாடஸ் பண்ணி அல நீ ஹுங் நோடேன் நான் கர் வந்தியா மத்த அவங்க இஷ்ட இல்ல அந்த நீ யார ஏன் அது எல்லாம் ஹோலிபிடே நான் வந்து ஊரேவி அந்த எல்லா திளை கிடக்கு போகா நீ அவள் சா குடி அந்த ஏக ஆரம்பித்தங்காரா சாராங்க ஏனாகி காலேஜி இந்த வந்துல ஏக்க தெளிமே ஆகத்தி அந்த மக்கொண்டு அங்கிரு நே தவக்கான நான் ஏழை நில ஒன்னா தெளிவா ஆகத்தி ஒன் இட்ட மக்கோ தானே மத்த கடுமையா ஆகத்தி அல்ல மக்கள் வாங்கார்த்த நானும் சும்மாதே ஓ சங்க வண்டி வந்தாள் ஏன் அவ்வளே ஹேத்தாணா நோட் தாடி அவ் எல்லோ கையே நோட ஹுடு மனசு அல்லவா அது எந்த ஹுடுகி மாவா அய்யோ அய்யா நம்ம ஆபத்த நோடபார அது ஏனா அந்தாரல்திட்ட நோட் மனைக ஆபத்தி ஹுடுகார நோட அய்யா இல்ல மூர்ன கனி நோடியான அல்ல இல்ல மனசிக்கு வந்த அது விடு அவரு தங்கி ஏதாவது கொட்டார்த்தைய கொட்டாலு வந்து ஆ ஊராக ஹுடுகி மத்தாரா ஓட்ருபா அந்த அந்த ஹுடுகி அல்ல ஒல்ல மனியாக எல்லா மனித சிஸ் இட் மாங்க இது அந்தி பயிர் ரய்வா எல்லாரும் நவீனித்து ಏನು ಮಾಡ್ಬೇಕು ಅನ್ನೋದು ಗೊತ್ತಾಗಲ್ಲದೈತಿ ಅವಾಗ ಈ ಮತ್ತೆಲ್ಲರೂ ನೋಡ್ಬೇಕೇನು ಹೆಣ್ಣು ಅಂತ ಅಲ್ಲ ನನ್ನ ಸಂಬಂಧ ಇಷ್ಟೆಲ್ಲ ಮಾಡಾತಾರ ಅವರು ಏನು ಮಾಡ್ಬೇಕು ಅನ್ನೋದು ಒಂದು ಗೊತ್ತಾಗಲ್ಲದು ಅವ್ರ ಫೋನ್ ನಂಬರೇ ಇದ್ರೆ ಮಾತಾಡ್ಬೋದಾಗಿತ್ತು ಫೋನ್ ನಂಬರೂ ಇಲ್ಲ ನನ್ನ ಕಡೆಗೆ